இது ஒரு பழங்காலத்து கிணறு. நேரான கம்பி, நேரான ஒரு மரம். இப்படி ஒரு கிணறை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இதுக்கு பின்னாடி ஒரு அதிசயமும் ஆச்சரியமிக்க ஒரு பெரிய வரலாறே இருக்குது. பம்பு செட்டு கண்டுபிடிக்கிற காலத்துக்கு முன்னாடி விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ரோட்டு ஓரத்தில் வந்து நல்ல கிணறு வெட்டி அதில் வந்து எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஊர் மக்கள்லாம் வந்து அதில் குளிக்கும்போது தன்னாலேயே வந்து தோட்டத்துக்கு வயலுக்கெல்லாம் வந்து தண்ணி பாயும். அந்த காலத்தில் ஷாம்பு சோப்புலாம் போடாததுனால எல்லாமே சுத்தமான தண்ணி தான் செடிகளுக்கு பாயும். இந்த கிணத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ரூம் கட்டி வச்சுருப்பாங்க. இந்த கிணத்துலேருந்து தண்ணி ஊற்றுனா அந்த பக்கமாக ரூம் வழி உள்ளே வந்து தண்ணி போகும். இது எதுக்குன்னா, அந்த காலத்தில் வந்து டாய்லெட் வந்து காட்டுக்குள்ளே தான் போவாங்க. எங்கேயாவது போயிட்டு இங்கே வந்து வாஷ் பண்ணுறதுக்காக தான் இந்த ரூமே கட்டி விட்டுருக்காங்க. இந்த கிணத்தோட மொத்த ஆழமே பதினஞ்சு அடி தான் இருக்கும். அதில் நாலு அடி அஞ்சு அடியிலே வந்து தண்ணி இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இந்த கிணத்துல இருக்க கம்பிகள் வந்து கொஞ்சம் கூட வளையாது, ஆனால் கம்ஃபர்டபுளாக குளிக்க முடியும்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஒரு மரத்தை கட் பண்ணி அதுக்கு பின்னாடி வந்து கல் கட்டி வச்சுருப்பாங்க. அதனால் இதோட வெயிட் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஒரு சின்ன குழந்தையால் கூட இதில் தண்ணி மோர்க்க முடியும். இந்த கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் குளிக்க வர்றவங்க ரொம்ப நேரம் குளிச்சிக்கிட்டே இருப்பாங்க. செடிகளுக்கும் தண்ணியும் அதிகமாக பாயும். இந்த கிணறுலையே ஆண் கிணறு பெண் கிணறுலாம் இருக்குது. ஆண் கிணறுனா இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கும். பெண் கிணறுனா சுற்றி வந்து கோட்டை சவுறு கட்டி வச்சுருப்பாங்க. ரெண்டுக்கும் வந்து நிறையா வித்தியாசம் இருக்கும். ஆண் கிணறுல வந்து தொட்டிகள்லாம் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். பெண் கிணறுனா கொஞ்சம் தொட்டிகளோட சைஸ்லாம் கொஞ்சம் கீழே கம்மியாக இருக்கும். இதிலே வந்து நிறையா ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நான் குளிக்கிற ஆண் கிணத்துல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரோடு ரோட்டு ஓரமாக தான் இருக்கும். அதனால் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு போவாங்க அந்த கிணறை. வெளியூர்காரங்களாம் வந்து குளிச்சுட்டு போவாங்க. இந்த காலத்துலேயும் நிறைய பேர் வெளியூர்லேருந்து வந்து இந்த கிணத்துல குளிச்சுட்டு போவாங்க. ஆனால் அதில் பாதி பேர் வழுக்கி கீழே விழுந்து மண்டையை உடச்சிட்டு தான் போவாங்க. ஏன்னா கீழே வந்து ரொம்ப பாசனம் பிடிச்சிருக்கும். அது பழகுனவங்களால் மட்டும்தான் அந்தளவுக்கு கேஷுவலாக நடக்க முடியும் இதில். இந்த கிணத்துல உள்ள முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, வெயில் நேரத்தில் தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும். மதிய நேரத்தில் வந்தீங்கன்னா தண்ணி ரொம்ப ரொம்ப சில்லுன்னு இருக்கும், ஐஸ் வாட்டர் மாதிரி. அதே சமயம் நீங்கள் மழை நேரத்தில் வந்தீங்க, மழை காலத்தில் வர்றீங்க, குளிர் டைம்லலாம் வந்து காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்தீங்கன்னா மிதமான சூட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு சுடு தண்ணி போட்ட மாதிரி தான் இருக்கும். இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் தண்ணி வந்து கிளைமேட்டுக்கு ஏற்றப்ப ஆப்போசிட்டாக சேஞ்ச் ஆகும் அப்படியே. இந்த கிணறு வந்து ரெண்டு பக்கமும் இதே மாதிரி தான் வாளி வச்சு இறைக்கிற மாதிரி கம்பு கட்டி விட்ருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு ஒரு பக்கம்தான் இருக்குது இந்த கிணறுல. நாலா பக்கமும் தொட்டி இருக்கும். நாலு தொட்டி, நாலு பேர் வந்து ஒரே டைமில் துணி துவைக்க முடியும். எவ்வளோ வறட்சியானாலும் இந்த கிணத்துல மட்டும் தண்ணி வற்றவே வற்றாது. ஊருக்குள்ளே குடிக்க தண்ணீர் கிடைக்கவே இல்லைன்னா ஊர் மக்கள்லாம் இந்த தண்ணியை தான் மோந்து குடிப்பாங்க. அது மட்டும் இல்லை, புதுசாக கல்யாணம் முடிச்சு வர்ற பெண்கள் வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே இந்த கிணத்துல தான் வந்து வெத்தலையில் தீபம் வச்சு போடுவாங்க. அதுமாரி நிறையா பண்ணுவாங்க சடங்குகள். நான் சொன்னதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச பேசிக்கான விஷயங்கள் தான். இன்னும் இந்த கிணறு பற்றிய சுவாரஸ்ய தகவல் நிறையா இருக்குது. நான் கலெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். கிணறுகள்லாம் வந்து வேகமாக அழிஞ்சிக்கிட்டே வருது. இந்த கிணறு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும்னு எனக்கு தெரியல. நம்ம அனுபவித்த இந்த கிணறு வந்து நம்மளோட ப வருங்காலத்துக்கும் வந்து காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. கிணறுகள் அழியாமல் பாதுகாக்கணும். இது வந்து கிணறு மட்டும் இல்லை, இது ஒரு பெரிய வரலாறு. இதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. Thank you for வாட்சிங்.